ஒரே யூனிஃபார்ம் போடணும். அதுக்கப்புறம் கார்டு, ஐடி கார்டு போடணும். அதுக்கப்புறம் முடி நிறைய முடி இருந்துச்சுன்னா பின்னல் போட்டு வரணும். அதுக்கப்புறம் ஐடி, அதுக்கப்புறம் ஒரே ஒரே ஷூ போட்டு வரணும். அது ஆனால் காலேஜில் அப்படி இல்லை. அதுவும் ஸ்கூலில் வெயிட்டான பேக் கூட்டிகிட்டு போகணும் புக்ஸு. ஆனால் காலேஜில் ஐடி கார்டு போட்டு வரலாம். நமக்கு வேணுன்ற கலர் ட்ரெஸ் போடலாம். நம்ம ஷூ என்ன வேணால் போடலாம். அதுக்கப்புறம் ஹேர் ஸ்டைல் என்ன வேணால் விடலாம். மேக்கப் போட்டு வரலாம்.
அப்போ உனக்கு ஸ்கூல் போகணுமா, காலேஜ் போகணுமா?
காலேஜ்.
ஸ்கூலில் படித்தா தானே காலேஜுக்கு போக முடியும்.
ஆமாம்.
ம். ஸ்கூலில் நல்லா படித்தேன்னா நல்லா காலேஜுக்கு போகலாம். ம்.
நல்லா காலேஜ் படிச்சுட்டா வேலைக்கு போயிடலாம்.
ம்.
அதுக்கப்புறம் கம்ப்யூட்டரில்.
கம்ப்யூட்டர் தான் வேணுமா?
கம்ப்யூட்டரில் அவ்வளோவா தெரியும்.
ம். கம்ப்யூட்டரில் தான் வேலை பார்க்கணுமா உனக்கு?
வேலை வேலையில் வேலையில் கம்ப்யூட்டரில்.
ம். ஆ. ஆ. அப்புறம் கம்ப்யூட்டர் எதுக்கு?
வேலை பார்க்குறதுக்கு.
அதுதான் சொன்னேன், உனக்கு கம்ப்யூட்டரில் வேலை பார்க்க தான் பிடிக்குமான்னு கேட்டேன்.
ஆமாம், காலேஜ்.
ம். காலேஜ். காலேஜ் முடிச்சுட்டு?
காலேஜ் முடிச்சு வேலை, வேலை முடிச்சு கல்யாணம்.
ஐயோ, கல்யாணம் பண்ணிக்குவீங்களா?
அவ்வளோ சீக்கிரம் பண்ண மாட்டேன்.
ஆ, அவ்வளோ சீக்கிரம் பண்ண மாட்டேன்.
உங்க கூடயே டெய்லி இருப்பேன்.
ஆ, அதுக்கப்புறம் எப்போ கல்யாணம் பண்ணிக்குவேன் காலேஜ் முடிச்சுட்டு?
பாட்டி ஆகுற வரைக்கும் நான் கல்யாணம் ஆக மாட்டேன்.
ம், இப்போ தான் சொன்னேன், அப்புறம் வேலைக்கு போயிட்டு கல்யாணம்னு.
சும்மா சொன்னேன்.
சும்மா சொன்னியா?